களையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை உங்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே பரிபூரணமாக கொடுக்கட்டும். அன்னை அபிராமியை நம்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் காலெடுத்து வைப்போம். எப்பயுமே நம்ம மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஒரு அடி வைத்தோம்னா நாம் வைக்கிற அந்த பக்தி நிச்சயமாக வெற்றி பெறும். ஏன்னா நம்மள மனசு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். மனசுன்னா அப்படிதான் மாறுறது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வச்சு உள்ளே வந்துட்டோம்னா அந்த தெய்வம் எந்த ரூபத்திலாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு துணை புரியும். எல்லா நல்ல விஷயங்களையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுப்பாள் அந்த அன்னை அபிராமி. நாம் வணங்கக்கூடிய குல தெய்வம், நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை விரும்புகிறீங்களோ அந்த தெய்வம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கைப்பிடித்து நடத்தி உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார்கள். நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வேணும். எல்லாமே ஒரு வாழ்க்கையில் வந்து அப் டவுன் இருக்க தான் செய்யும். கடந்த ஆண்டுகளில் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டோம். இந்த ஆண்டு எப்படி நடக்கணும், எப்படி இருக்க போகிறோங்கிறது நம்ம தெளிவாக ஒரு பிளானை போட்டுட்டோம்னா நம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது, இதெல்லாம் நடக்க போகுது, இது இப்படி நாம் நடந்துட்டோம்னா நல்லது அப்படிங்கிற மூணே விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்படி நடக்க போகுது, இப்படி நடந்துட்டு எப்படி நடந்துக்கிட்டால் இதை மாற்றுறது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களை எப்படி கொண்டு போகிறது, இதை தெளிவுபடுத்திக்கிட்டோம்னா நம்ம மேக்சிமம் நம்ம வெற்றி தான், தோல்வியே நமக்கு வராது. ஒரு உங்கள் மனசில் ஒரு ஜோதியை உண்டாக்குவது தான் என்னுடைய வேலை. அதனால் ரொம்ப காமாக இந்த பதிவை கேளுங்க. மனசை வந்து இப்போ வந்து உங்களுக்கு மனசு பக்குவமாக இல்லையா, ஒரு பலமாக இல்லாமல் இருக்கீங்களா, இப்போ வேண்டாம், பிறகு இந்த பதிவை கேளுங்க. ஏன்னா மனசு ஒரு அமைதியாகும் போது இந்த பதிவை கேட்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரிய வரும். பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Two thousand twenty six மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை, மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைகிறது. மிகப்பெரிய சக்தியாக நீங்கள் உருவெடுப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். வாங்க பார்க்கலாம். தலைகணம் இல்லாமல் தனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும்னு ஆசைப்படக்கூடிய என் செல்வங்களாகிய மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்துக்கு என்றைக்குமே தலகணம் கிடையாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அதில் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணு நாலாம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எதிர்பாராத வெற்றிகளை கொடுக்க போகுது. எல்லா விதத்திலையும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமைகிறது. கொஞ்சம் மனசுல திடகாத்திரமா நம்பிக்கையோடு இந்த வருஷத்தை நம்ம ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கணும். யாராவது நெகட்டிவாக பேசுனாங்கன்னா முதல்ல அவங்கள அவாய்ட் பண்ணிடுங்க. விருப்பமானவர்களோடு மட்டும் பழகுங்க. விருப்பமே இல்லாமல் ஒரு இடத்துல நிற்காதீங்க. இந்த வருஷத்தில் கொஞ்சம் நீங்கள் என்ன தேடுறீங்களோ அது வேலையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், வசதியாக இருக்கட்டும், வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் என்ன தேடுறீங்க, தேடிய பொருளும் பொன்னும் புகழும் பொருளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷம். இந்த நேரத்தை அதிர்ஷ்ட நேரம் கூட சொல்லலாம். இப்படி இந்த அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கிறதுனால, அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கல்வியில் இந்த படிக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் உண்டு. தடைப்பட்ட கல்வி, மேற்படிப்புகள், அதாவது உயர்கல்விக்கு படிக்கக்கூடியவர்கள், ப்ரொமோஷனுக்கு படிக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இந்த ஆண்டில் ஏற்படும். தனக்கு பிடிச்ச ஒரு கலையை கற்றுக்கொள்ள விருப்பம் ஏற்படும். ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கிறது, ஏதாவது பரதநாட்டியம், பாடல், ஆடல், என்ன ஒரு கேளிக்கையில் என்டர்டெயின்மெண்ட்டில் உங்களை வந்து மனசை அப்படியே உள்ளுக்குள்ளே கொண்டு போய் உங்கள் மனசில் இருக்கிற சோகத்தை எல்லாம் அப்படி பறக்க வைக்கக்கூடிய அற்புதமான ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நல்ல வாய்ப்புகள், உங்களுக்கான கலைகளை ஏற்படுத்தி கொள்ள நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அதையும் பயன்படுத்திங்க. ஒரு ஃபீல்டில் ஒதுக்கப்பட்டிருந்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ஃபீல்டில் இருந்து நான் ஒதுக்கப்பட்டிருக்கேன் சார் அப்படின்னா இப்போ உயர்வு கிடைக்கும். சார் என்னை வீட்டிலேயே மதிக்கிறது இல்லை சார், இப்போ உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். என்னுடைய அலுவலகத்தில் எனக்கு மரியாதை இல்லை சார், இப்போ மரியாதை கிடைக்கும். இந்த ஃபீல்டில் எனக்கு இந்த திறமை இருந்தும் எனக்கு ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கல சார், இப்போ அந்த ரெகக்னைசேஷன் கிடைக்கும். ஸோ இது ஒரு பெஸ்ட்டு இயர். இப்போ உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். முக்கியமாக கவர்மெண்ட் சம்பந்தமான லாபம், அரசியல்வாதிகளுக்கு அற்புதம்.
அரசியல் சம்பந்தமாக அதிகாரத்தில் ஏதாவது இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதம். கவர்மெண்ட் சம்பந்தமாக ஏதாவது தஸ்தாவேஜுகள்ஸ், அதாவது பேப்பர்ஸ் மூவ் பண்ணணும்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக நடக்க போகுது. கண கணக்கு வழக்கு கொஞ்சம் பார்த்துக்கோ, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பொய் கணக்காக எழுதுறாங்களா, நம்ம அந்த பொய் கணக்கெல்லாம் நம்பிடக்கூடாது. நம்மள்கிட்ட பேசும்போதே வா வாயிலே வடை சொல்கிற மாதிரியே சில பேர் பேசி பொய் கணக்கை சொல்லி நம்மளை ஏமாற்ற வாய்ப்பு இருக்கு இல்லையா, வேண்டாம். அதனால் கணக்கு வழக்குகள் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எங்கள் மே மிதுன ராசிக்காரர்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு வராகி வழிபாடு மிதுன ராசிக்காரர்கள் செய்வது நல்லது. நீங்கள் ஒரு சொல்ல சொல்லிட்டீங்க, அதை காப்பாற்றணும். என்ன பண்ணலாம்? வராகி வழிபாடு, அதுவும் பஞ்சமி திதியில் செய்யுங்க. பஞ்சமின்னு சொல்லுவாங்க. அந்த திதியில் அமாவாசையிலிருந்து அஞ்சாவது நாள், பௌர்ணமியிலிருந்து அஞ்சாவது நாள், அந்த நாளில் நீங்கள் அவசியம் நீங்கள் வராகி வழிபாடு பண்ணுங்கள். சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியும். உடம்ப கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஹெல்த் வைஸ் கொஞ்சம் அலைச்சல்லாம் இருக்க தான் செய்யும் இந்த வார இந்த வருஷத்தில். இந்த வருஷத்தில் அலைச்சல்கள் இருக்கிற நேரத்தில் உடம்ப கொஞ்சம் பார்த்துக்கவும். அதுவும் முக்கியமாக நரம்பு, ஹார்ட் சம்பந்தமான விஷயத்தில் கவனம் தேவை. ரொம்ப கூட்டமான பகுதிகளுக்கு இந்த வருஷம் மிதுன ராசிக்காரர்கள் செல்ல வேண்டாம். அப்படி கொஞ்சம் பார்த்துக்குங்க, அதான் பெஸ்ட்டு. கொஞ்சம் பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்கள். கணக்கு போட்டுருங்க. வீட்டிலேயே நீங்கள் ஒரு கணக்கை போட்டுட்டு இவ்வளோ பணம் எடுத்து உள்ள ஒரு பர்ஸ் வச்சுக்கிறீங்க, ஒரு பணம் இதில் வச்சுக்கிறீங்க, அந்த பணம் அடுத்தது தேவைப்படுற பணம் அடுத்தது தேவையில்லாமல் ஒன்று கையில் வச்சுக்கணும். மூணு பணத்தை மூணாக பிரிச்சிடணும். அப்படி தான் எடுத்துகிட்டு போகணும் எங்கேயுமே. ஏன்னா கொஞ்சம் மனசு ஆசைப்படுற மாதிரி செலவு பண்ணுற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் பார்த்துங்க, பணத்தை பார்த்து செலவு செய்யும். எதுக்கும் ஒன்றுக்கு பத்து தடவை யோசித்து முடிவு எடுத்துருவோம், சரிங்களா? ஒன்றுக்கு பத்து தடவை என்ன பெரிய விஷயம், பத்து நிமிஷம் கூட போக போகுது. அது என்ன ஆகும்னா திறம்பட சில முடிவுகளை எடுத்து வெற்றி பெற முடியும். அவசரப்பட்டால் எல்லாம் கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் கஷ்டப்படுத்திடும். அவசரம் மட்டும் இந்த வருஷத்தில் வேண்டாம். விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விக்கணங்கள் இல்லாமல் நீங்கள் நினச்ச காரியத்தை நடத்தி கொடுக்க போகிறார். திருவெண்காடுன்னு சொல்லுவாங்க, சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா திருவெண்காடு சிவஸ்தலத்திற்கு சென்று ஒரு முறை மிதுனராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய மிக உத்தமம். அதுவும் இன்னும் ரொம்ப அழகாக சொல்ல போனால் மிதுன ராசிக்காரர்கள் குரு தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவாங்க. சிவாலயத்தில் இருக்கிற, உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. மிதுனராசி சிறப்பாக இருப்பீங்க, நன்மைகள் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மன சுமைகள் குறைந்து மனசில் ஒரு தெளிவு ஏற்படும். சில விற்பனைகள்லாம் கை கொடுக்கும். வியாபாரத்தில் வசூல்கள் நல்ல சக்கப்போடு போடும். கவலைப்படாதீங்க. மிதுனத்துக்கு கடவுள் துணை என்னைக்கும் உண்டு. நல்லதே நடக்கும். Happy new year. என்ன உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்பயே நிறைய பிளான் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
உங்கள் பிளான் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் பேப்பர் எடுங்க. ஒயிட் பேப்பர் எடுத்து உங்கள் குலதெய்வத்து பேரை எழுதுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்து பேரை எழுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன உங்களுக்கு இந்த வருஷம் நடக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக எழுதுங்க. One two three four five six seven eight nine, ஒன்பது பாயிண்ட் தான் எழுதணும், அதுக்கு மேலே எழுதக்கூடாது. இந்த ஒன்பது பாயிண்ட் எழுதிட்டு அதை மஞ்சள் தடவுங்க. உங்கள் வீட்டு சுவாமி ரூமுக்கு வாங்க, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வைங்க. வச்சுட்டு நான் சொல்கிறத விளையாட்டாக செய்யாதீங்க, விருப்பம் இருந்தால் செய்யுங்க. இது விருப்பம் இருந்து செஞ்சால் மட்டும்தான் நடக்கும், விளையாட்டாக யோசிக்காதீங்க. வேண்டான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதையும் நீங்கள் வந்து ஒரு கமெண்ட்டாக யோசிக்க வேண்டாம். அதனால் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வச்சுட்டு, வலின்னு ஒன்று இருக்கும் நம்ம மனசில், அவ்வளோ பெயின் இருக்கும். ஒரு விடை கிடைக்காதா, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துடாதா, எத்தனை பேர்கிட்ட கெஞ்சுறோம், எத்தனை பேர்கிட்ட போலியாக வாழ்கிறோம், எத்தனை பேர்கிட்ட முகமுடியை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கிற நம்ம வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வேணாமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ இதை எழுதின எல்லாம் மஞ்சள் தடவி அந்த சுவாமிக்கு நேராக நின்று அதை வாசிங்க. இது மாதிரி இந்த நட்சத்திரத்தில், இந்த குலத்தில், இந்த கோத்திரத்தில், இந்த குலதெய்வத்துக்கு அருளால் பிறந்த எனக்கு இதெல்லாம் எனக்கு இந்த வருஷம் நடக்கணும். நடக்கக்கூடாத ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதிங்க. இதெல்லாம் நடக்க வேண்டாம், தவிர்க்கணும். நடக்கக்கூடாதுன்னு எழுதக்கூடாது, நடக்கிறத தவிர்க்கணும். இதெல்லாம் எனக்கு வேண்டாம். நடக்கிறது ஒன்பது, நடக்கக்கூடாதது அஞ்சு. எழுதி அந்த சுவாமிக்கு நேராக வாசிங்க. வாசிச்சுட்டு அதை மடித்து அந்த சுவாமி, எந்த சுவாமி நீங்கள் அங்கே இஷ்ட தெய்வம் ஒரு ஃப்ரேம் வச்சுருப்பீங்க, அந்த ஃப்ரேமுக்கு பின்னாடி வைங்க. நம்புங்க, மாதம் மாதம் இதை ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. இந்த வருஷ முடிவில் எது எது நடந்திருக்கோ அதை டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வருஷத்தோட முடிவில் பாருங்கள், மேக்சிமம் உங்களுக்கு ஏழுலேருந்து எட்டு கண்டிப்பாக நடந்திருக்கும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் கரெக்டாக பண்ணால் ஒன்பதும் நடந்திருக்கும். இந்த அதே மாதிரி நீங்கள் கரெக்டான மனநிலையோடு நான் சொல்கிற நம்பிக்கையோடு இருந்தால் நீங்கள் எது தவிர்க்கணும்னு நினச்சிங்களோ அந்த அஞ்சும் உங்களுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கும். ஸோ கடவுள் இருக்காருங்க, இந்த பிரபஞ்சம் உண்மைங்க. எதையுமே யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாங்க, பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. தெய்வ சக்திக்கு நிகர் எதுவுமே இல்லை. இதை மட்டும் நீங்கள் நினச்சி ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நினைக்கிற ஒம்பது விஷயமும் நடக்க போகுது. நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்ச அஞ்சு விஷயமும் நடக்காமல் போக போகுது. ஸோ உங்கள் மனசு போல் உங்களுக்கு வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்டுங்க. நல்லது நடக்கும் நிச்சயமாக. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லும்போது நாங்கள் நினைக்கிறது கண்டிக்கமாக கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் நினைக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நடக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நம்பிக்கை இந்த இடத்துலேருந்து வர ஆரம்பிக்கணும். நாளைக்கு சொல்லலாம்னு நினைக்கக்கூடாது. பார்த்த தருணத்தில் சொல்லுங்கள், நாங்கள் நினைக்கிறது இந்த வருஷம் நடக்கும். இந்த நம்பிக்கையோட கால் எடுத்து வைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உண்டா இல்லையான்னு பார்த்துடுறோம். ரெண்டில் ஒன்று நம்ம தான் ஜெயிக்கிறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.